எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madurai Sundari's kitchen. வாங்க, இன்றைக்கி என்னன்னு பார்ப்போம். கேரட் சாதம் கிண்டி காமிக்கிறேன். சோயா பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஏற்கனவே சோயா பொரியல் போட்டு காமிச்சிருக்கேன். அதனால் இது இன்றைக்கி கேரட் சாதம் மட்டும் சீச்சு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்போ கால் கிலோ கேரட்டு திருகி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், அவங்கவுங்க இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி இல்லை. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா காரந்தே இருக்குது. ஒரு ஒன் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கேரட்டு, ஒரு ஸ்பூன் உப்பு. உப்பு அதோடவே போட்டுட்டோம்னாத்தேன் சேர்ந்து வதங்கும் போது சாதத்துக்கும் சேர்த்து இதிலே உப்பு போட்டுடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி கொஞ்சம். நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல ஜாமான்களை கூட்டிக்கிறணும், குறைச்சிக்கிறணும், அவ்வளோதான். இப்போ க கேரட் சாதம் வந்து எல்லோரும் சாப்பிடலாம் சாப்பிடலாம். சுகர்காரர்களும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு நல்ல சத்தானது, கண் பார்வைக்கு நல்லது. அதில் விட்டமின் இருக்கிறதுனால உடம்புக்கு எலும்புக்கு நல்ல ஹெல்த்தி, பசங்களுக்கும் நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு தான். அதனால் சுகரை வந்து கண்ட்ரோல் படுத்தும் அப்படிங்கிறாங்க. அதனால் கேரட்டு சுகர் இருக்கவங்க கேரட் சாப்பிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம ஊற்றுற அந்த நெய், அந்த தேங்காய் எண்ணெய் அதிலேயே தான் வதக்கணும். தண்ணி ஊற்றினோம்னா மத்தியானத்துக்கு டிஃபன் கட்டும்போது கெட்டு போயிடும். அதனால் நான் சொன்ன மாதிரி தான் சாதத்தை வந்து கொஞ்சம் பருப்பருக்கையாக வடி வடிச்சுக்கிறணும். முக்கால் பதத்தில் வடிச்சுக்கிட்டு அப்படியே சாதத்தை போட்டு கிண்ட வேண்டியது. பாருங்கள், சாதத்தை கேரட்டு வதக்கி இறக்கிட்டேன். அதில் வந்து சாதத்தை போட்டு கிண்டுறேன்.
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சாதம் கிண்டுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கேரட்டை கூட குறையா எடுத்துக்கிறேன்னு. அளவு அதுதான், சாதமும் அதே மாதிரி தான். எவ்வளோ எடுக்கிறீங்க, கேரட் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சாதத்தை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. பாருங்க, கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் சோயா பொரியல் போட்டு காமிச்சிருக்கிறேன். அதனால் நான் மொதவே ரெடி பண்ணிட்டேன். வீடியோவுக்கு வரல, மொதவே ரெடி பண்ணதுனால பாருங்கள். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் லஞ்சு கேரட் சாதமும் சோயா பொரியலும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.